தமிழக சட்டப்பேரவையின் பட்ஜெட் கூட்டத்தொடர் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என்று சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் அப்பாவு தலைமையில் அலுவல் ஆய்வுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அப்பாவு, நடப்பு கூட்டத்தொடரை அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை நடத்த முடிவு செய்திருப்பதாக கூறினார். இந்த கூட்டத்தொடரில் அரசின் பல்வேறு துறைகள் மீதான மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு அவையில் நிறைவேற்றப்படும் என்றும் அப்பாவு கூறினார்.
நாளை பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நம்முடைய மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் வேளாண் நிதிநிலை அறிக்கையினை நாளைக்கு சட்டமன்றத்திலே தாக்கல் செய்கிறார்கள். வருகிற திங்கட்கிழமை முதல் ஐந்து நாட்கள் நிதிநிலை அறிக்கையின் மீது பொது விவாதமும் பதிலுரையும் இருக்கும். அதன் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முதல் ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை இருபத்தி நான்கு நாட்கள் மானிய கோரிக்கையின் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறும் என்பதை தெரிவித்துள்ளார்.